Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்னைக்கு நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் நடைபெற்று வரும் பங்குனி பெருவிழாவின் முக்கிய அம்சமான திருத்தேரோட்டம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த தேரோட்டம் உலக புகழ் பெற்றது, ஆழி தேரோட்டம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட தேர், 36 அடி உயர அந்த பிரம்மாண்ட தேர் ஆடி அசைஞ்சு வர்றதே பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். அந்த தியாகராஜர் அந்த ஆழித்தேர்ல அமர்ந்து ஆடி அசைஞ்சு வர அழக இந்த வீடியோ வாயிலாக கண்டு தரிசிக்கலாம் வாங்க. சைவ திருத்தலங்களில் முதன்மை தலமாக விளங்கக்கூடிய திருவாரூர் தியாகராஜர் கோவில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நேற்றைய தினம், அதாவது 21ஆம் தேதி அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருத்தேர் என்பது உலக பிரசித்தி பெற்றதாகும். சுமார் 30 அடி கட்டுமான வேலைகள் கொண்ட இந்த திருத்தேரானது 350 எடை டன் கொண்டது. இதற்கு இரும்பு அச்சுகள் பொருத்தப்பட்டுள்ளன 4 சக்கரங்களிலும். அதோடு ஹைட்ராலிக் பிரேக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு அம்சமாகும். சுமார் 2500 மூங்கில் கம்புகளால் இந்த திருத்தேர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 450 அடி பண சப்பைகளும் 200 கட்டு கயிர்களும் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதோடு 500 முட்டுக்கட்டைகள் பயன்படுத்தப்பட்டு இந்த திருத்தேர் வலம் வருவது கூடுதல் சிறப்பாகும். ஒவ்வொரு கயிறும் சுமார் 300 அடி நீளம் கொண்டது. அந்த நீளமான கயிறைத்தான் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வருவார்கள். இந்த திருத்தேருக்கு முன்பாக 4 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அவை 4 வேதங்களையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதோடு திருத்தேரின் உயரத்தை காண்பிப்பதற்காக 64 பனஞ்சப்பைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த 64 என்பது 64 கலைகளை குறிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக 96 அடி உயரம் கொண்ட இந்த திருவாரூர் ஆழித்தேருக்கு என்று ஒரு தனி சிறப்பே உள்ளது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தேர் வைபவம் நேற்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை 8:30 மணிக்கு திருத்தேர் வடம்பிடிக்கும் நிகழ்வானது தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக நேற்று முன்தினம் இரவு மூலஸ்தானத்திலிருந்து தியாகராஜர் ஜபா நடனத்துடன் கோவிலிலிருந்து புறப்பட்டு திருத்தேருள் எழுந்தருளினார்.
காலையில் திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியை வேளாக்குறிச்சி ஆதீனம் மற்றும் தருமபுரம் ஆதீனம் இருவரும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலுமிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். ஆழித்தேர் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் இத்திருத்தேரானது 96 அடி உயரமும் 350 டன் எடையும் கொண்டு பிரம்மாண்டமாக ஆடி அசைந்து 4 ராஜ வீதிகளிலும் வந்த அழகை காண கண்கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். திருவிழாவிற்கான முன்னேற்பாடு பணிகளை ஆலய நிர்வாகம் சிறப்பாக செய்திருந்தனர். பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல பல்வேறு வழித்தடங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு பணிக்காக 2500 காவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருந்தனர். அதோடு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். தேரோட்டத்தை ஒட்டி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர் திருவிழாவிற்கு முன்னதாக விநாயகர் தேரும் அதனைத் தொடர்ந்து முருகன் தேரும் அதிகாலையில் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. தியாகராஜர் தேர் பவனியை தொடர்ந்து அம்பாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியானது நடந்தது. தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி வழியாக வலம் வந்த திருத்தேர் இறுதியாக மாலை 6:20 மணிக்கு நிலையை அடைந்தது. அப்போது பக்தர்கள் அனைவரும் தியாகேசா தியாகேசா என்ற கோஷம் விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்தது. அந்த தியாகராஜரின் அருள் பக்தர்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.